அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 18.9.2025 999 மேஜிக் டே அல்லது பிரபஞ்ச ஈர்ப்பு நாள் அல்லது மிராக்கிள் டே அப்படின்னு நம்ம எப்படி வேணாலும் அழைக்கலாம். ஏற்கனவே இதை பற்றிய ஒரு முக்கியமான பதிவு நம்ம 9/9/2025 அன்று பார்த்திருந்தோம். அது வந்து நமக்கு கிடைத்த முதல் வாய்ப்பு. நாளைய தினம் நமக்கு கிடைக்க போவது இரண்டாவது வாய்ப்பு. அதாவது நாளைக்கு தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18, 1 + 8 நம்ம கூட்டினா 9 வரும். மாதம் 9வது மாதம், வருடத்தோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 9 வரும். ஸோ இதுவும் வந்து 999 மேஜிக் டே தான். சில பேருக்கு இப்படிப்பட்ட எண்களில், தேவதை எண்களில் வந்து நம்பிக்கை இருக்கும். சில பேருக்கு இதெல்லாம் நம்பிக்கை இருக்காது. இதை மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸு, ஏஞ்சல் நம்பர்ஸு, கிரபோவாய் கோட்ஸு இதெல்லாம் வந்து அவர்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் இதோட வந்து பதிவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்கள் டைமை நீங்கள் இதில் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்பிக்கை இருப்பவர்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம நாளைக்கு நாம் உச்சரிக்க போகக்கூடிய ஒரு வரி அப்படிங்கிறது மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வரி, மந்திரம் அப்படின்னு கூடவே சொல்லலாம். அது மந்திரம் கிடையாது, அது வந்து ஒரு சுய பிரகடனம், செல்ஃப் அஃபர்மேஷன். நமக்கு நாமே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லும் பொழுது அது கூடுதல் சக்தியை பெறுகிறது. அதனால நாளைக்கு நீங்க காலையில 9 மணிக்கு அல்லது இரவு 9 மணிக்கு இரண்டு நேரத்திலும் நம்ம சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க தாராளமாக சொல்லலாம். நீங்க தயக்கமே காமிக்க வேண்டாம், தாராளமாக சொல்லலாம். இப்படிப்பட்ட மேஜிக் டே அல்லது மிராக்கிள் டேல உங்களுடைய ஒரு தனிப்பட்ட நியாயமான விருப்பம் நிறைவேறணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை கூட 9 முறை எழுதலாம், அல்லது 9 முறை நீங்க அதை வந்து எனக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ளார நினைக்கலாம். ஆனா நம்ம நாளைக்கு பார்க்க போறது மிக மிக அற்புதமான ஒரு சுய பிரகடனம் தாங்க. இந்த 999 அப்படிங்கிறது நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடந்த காலத்தை பற்றிய கஷ்டங்களை, உங்களுடைய வருத்தங்களை, புலம்பல்களை நீங்க எல்லாத்தையும் விட்டுடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க என்ன நினைச்சாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஒரு ரிஸ்க் எடுக்கணும், ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு உங்களுக்கு உணர்த்துவது தான் இந்த 999 அப்படிங்கிற என்னோட ரகசியம். இந்த 9 அப்படிங்கிற எண்ணை 369 டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடில் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு எண் இந்த 9 அப்படிங்கிறது. அதனால் நீங்கள் வந்து அடிக்கடி உங்கள் கண்களுக்கு அந்த 9, 99, 999 அப்படிங்கிற எண்களை நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி, நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, குளிச்சுட்டு தான் சொல்லணும், குளிக்காமல் சொல்லக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு 9 மணி, அந்த 9 மணிலேருந்து 9:59 மணி வரை ஒரு 9 தடவை இந்த ஒரு வரியை மட்டும் சொல்லுங்க. என்ன அப்படின்னா, I am blessed with the 9 treasures of Kubera. I am blessed with the 9 treasures of Kubera. நான் குபேரரின் நவநிதிகளுடன் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். நான் குபேரரின் நவநிதிகளுடன் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். குபேரருக்கு 9 நிதிகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு வரியை நாளை இந்த 999 டேல அந்த 9 நிதிகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையாக, ஒரு செல்ஃப் அஃபர்மேஷன் நம்மளே நம்ம சொல்லிக்கிறோம். பிரபஞ்சத்துக்கிட்டையும் ஒரு கோரிக்கையாக வைக்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து நிறைவேற்றப்படும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளைக்கு காலையிலேயே இதை 9 முறை உச்சரிங்க. அதை மாதிரி நாளை இரவு 9 மணிலேருந்து 9:59 மணி வரை 9 முறை நீங்கள் உச்சரிங்க. இல்லை நான் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நோட் இருக்குது, நான் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் இதை வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இந்த வரிகளை தரேன். ஸோ நீங்கள் அதை பார்த்தும் நாளைக்கு நீங்கள் தாராளமாக உச்சரிங்க. ஸோ இதை யாருமே தவற விடாதீங்க. நாளைக்கு மிக மிக நல்ல வாய்ப்பு. குபேரரை வேண்டிக் கொண்டு இந்த ஒரு வரியை நாளைக்கு நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக நல்லதே உங்களுக்கு நடக்கும். அப்படி இல்லை எனக்கு இதை விட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை இருக்குது, அது நிறைவேறவே இல்லை, நீண்ட நாட்களாக எனக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் 9 முறை உங்களுக்கு ஏற்கனவே அது கிடைச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதலாம். நான் என் சொந்த வீட்டில் வசிக்கிறேன், நான் அரசாங்க வேலை செய்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் 9 முறை காலையில் ஒரு கோரிக்கை, இரவு நேரத்தில் ஒரு கோரிக்கையும் நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.